வாவா ஐயம் செய்யும் காமனையும் தான் உண்ட ஈஸ்வர வாவா. ஓம் நமச்சிவாயா. இந்திரன் கைலை செயல்படலம் பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இந்திரன் கைலை மலைக்கு தேவர்களுடன் சென்றார். சிவபெருமானை காணும் அனுமதி இல்லாமல் அந்த மலையிலேயே காத்தை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். அவருக்கு இந்திரனுக்கு வேறு யாரும் ஆதரவு இல்லை. உற்ற துணைவியாகிய மின்னல் போன்று ஒளி வீசும் மேனியை கொண்ட இந்திராணியை கண்டு மனம் தளர்ச்சி அடையாதே, இங்கு ஐயனார் உன்னை பார்த்து காத்து அருள்வார், மனதில் வருத்தம் கொள்ளாதே என்று இந்திராணியை தேற்றுவித்தார். அத்துணை தன்னில் அருந்துணை இல்லான் மெய்த்துணை ஆகிய மின்னினை நோக்கி எய்த்திடல் ஐயன் அளிக்குவன் ஈண்டே சித்தம் வருந்தல் என தெளிவித்தான். இந்திராணியை அவ்வனத்திலேயே நிலைத்திருக்க செய்து வருத்தமுற்றிருக்கும் தேவர்களின் பெருங்கூட்டத்தை எல்லாம் அடைந்தான். வாருங்கள் செல்வோம் என்று அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு விரைந்து சிவபெருமான் எழுந்தருளிருக்கும் சிறந்த கைலை மலையை அடைந்தான். மாதினை அவ்விடை மண்ணுற வைத்தே பேதுருவானவர் பேரவை நன்னி போதும் என கொடு போந்து விரைந்து அநாதன் அகன்கிரி நன்னின நன்றே என்று சொன்னார். இப்படி எல்லோரும் சேர்ந்து சிவபெருமானை போய் சென்றார்கள். இப்ப இந்திரன் வானுலகில் உள்ள பிற தேவர்களையும் சேர்த்து கொண்டான். அந்த கைலை மலை அடைந்தான். நந்தி தேவர் வீற்றிருக்கும் சிறந்த முதல் வாயிலுக்கு சென்று அவரை பணிந்து வணங்கி துதித்தான். அந்த வைப்பில் அந்த அமர்ந்தவர் தம்முடு இந்திரன் அக்கையிலை கிரியெய்தி நந்தி பிரான் உரை நன்கடை சேரா வந்தனை செய்து வழுத்தினன் என்றான் என்று சொன்னார். இப்ப சொல்றாரு, இந்திரனை பார்த்து நீ இங்கு வந்த காரணத்தை சொல்லு என்று சொன்னார். இப்ப சொன்னார், நல்ல நலத்தை உடைய நந்தி தேவர் அப்பொழுது தேவர்களின் பழமையான சிறப்பினை எல்லாம் ஆய்ந்தார். உனது பெருந்துன்பம் இன்னும் நீங்கவில்லையா அப்படின்னு கேட்டார் நந்தி தேவர். நிற்றலும் வந்தது என் நீ புகழ் என்ன சொற்றனை அங்கு அது தொன்மையின் நாடி இற்றில கொள் உன் உயர் என்ன நற்றவர் காணுறு நந்தி உரைப்பான். நந்தி பகவானே சொல்லிட்டார். சிவபெருமான் இப்படி சனகர் உள்ளிட்ட நான்கு முனிவர்களும் உணருமாறு அவர்களுக்கு ஞானத்தின் மூலமாகிய பிறவி நீக்கத்திற்குரிய முதன்மை பொருளை எல்லாம் உணர்த்தினார். அதற்கு தகுந்த தியான நிலையிலே இப்போது இருக்கிறார். அதனால அனைவரும் செல்வதற்குரிய தகுந்த நேரம் இது கிடையாது அப்படின்னு நந்தி பகவான் சொன்னார். நால்வர் உணர்ந்திட நாயகன் ஞான மூல வியோக முதற் பொருள் காட்டி ஏல இருந்தனன் யாவரும் ஏக காலம் இது அன்று என வே கழலுற்றான் என்று சொன்னார்கள். இப்போ சிறந்த தவம் செய்ததுனால மேன்மை பெற்ற இந்த சிலாதன முனிவரின் மைந்தராகிய நந்தி தேவர் ஏம்பி இந்த வாய்மொழியினை மனதில் நினைத்தான். அதனை ஆய்ந்து உணர்ந்தான். இந்திரன் இறங்கிய கொடிய விடம் மீண்டும் ஏறுவது போல துன்பக்கடலிலே மூழ்கினான். இப்ப நேரம் இல்லை, போகக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவனுக்கு நஞ்சு ஏறுற மாதிரி மனசுல துன்பம் ஏறியது.
தேறுதவம் செய் சிலாதனன் மைந்தன் கூறிய வாய்மை குறிக்கொல ஓந்து மாறி இழிந்திடு வல்விடம் மற்றும் ஏறியது என்ன இடர்கடல் உற்றான். இந்த நில உலகத்திலே இருந்த இந்திரன் கைலை மலைக்கு சென்று துன்பம் அடைய வேண்டும். அவனுடன் தேவருலகத்திலிருந்து வந்த தேவர்களும் உடல் தளர்ச்சி அடைந்து விட்டார். அவன் மட்டும் இல்ல, கூட துன்பப்பட்டான். இந்நிலை தமக்கு பற்றுக்கோடாக விளங்கும் பெரிய தெப்பமானது கடலில் கவிழ்ந்தால் எப்படி இருக்குமோ அது போல தெப்பம் கடலில் கவிழ்ந்த மாதிரி நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய ஏக்கங்கள், நம்முடைய துன்பங்களுக்கு தீர்வு காணும் போது தெப்பம் கடல்ல கலந்த மாதிரி கலந்து போச்சு, நான் என்ன பண்ணுவேன்? அதனால இப்படி வணிகர்களும் மூழ்கி இறந்து விட்டால் எப்படி களம் கவிழ்ந்தால் வணிகர் இறந்து போவது போல இப்ப போவாதேன்னு சொன்ன உடனே நம்முடைய எய்ம் மொத்தம் போன உடனே மனசு துன்பப்பட்டு இருந்தான் என்று சொல்லுகிறார். இம்பரின் வாசவன் இன்னல் உழப்ப உம்பர்கள் தாமும் உடற்தளர்வுற்றார் தம்பம் அது ஆன தடமுனை தாழ அப்புதி தன்னில் அழிந்திடுவார் போல இந்த இந்திரன் துன்பமுற்றான். அது மட்டும் இல்ல, இந்திரன் நந்தி தேவரிடம் தன் நிலைமையை தெரிவித்து கைலை மலையை தங்கியிருக்கிறான். இந்திரன் தன்னுடன் கைலை மலைக்கு வந்து சோறுறும் தேவர்கள் எல்லாம் அனைவருடன் சேர்ந்தான். நல்ல கருணை புரியும் புரியும் இயல்புடைய நந்தி தேவரின் மென்மையான திருவடிகளை பணிந்தான். துதித்து சொல்ல தொடங்கினான். செல்ல இயங்கிய தேவர் எல்லல எல்லாவர் தம்முடும் இந்திரன் என்பவன் நல்லருள் செய்திடு நந்தி பிராந்தன் மெல்லடி போற்றி விளம்புதல் செய்வான் சொல்றான். நல்ல அறவழியை விட்டு விலகி ஒழுகும் சூரபன்மனுக்கு நீண்ட ஆயுள், வலிமை, அளவில்லாத செல்வம் இவை போன்ற அனைத்தையும் அவன் முன் முன்பு செய்த தவத்தின் சிறப்பால சிவபெருமான் முன்னாளிலே அளித்தறினார் அல்லவா. தூய் நெறி நீங்கிய சூரபன்மா ஆயுவோடு ஆற்றல் அளப்பில்ல செல்வம் ஏவையாவும் இருந்தவ நீரால் நாயகன் முந்திர நல்கின நன்றே என்று இவர் சொல்றார். நந்தி தேவர் முன்னித்திருக்கில் சொல்றார், இந்த மாதிரி சொன்னார் இல்லையா? ஆமா ஐயனே, நாங்கள் செய்த நல்வினை எங்களை விட்டு பிரிந்தது, தீவினை விளைவிக்கும் தீவினை வந்து சேர்ந்தது. அதனால் அந்த சூரபன்மனின் கட்டளை கட்டளையினால் நாங்கள் எல்லாம் துன்பத்தில் உழலுகின்றோம். இதுவும் சிவபெருமானின் செயல்தானே அப்பா என்று நந்தி பகவானிடம் சொல்றார். நாங்கள் புரிந்திடு நல்வினை நீங்கியது, தீங்கு குறித்தெடு தீவினை சேர ஆங்கு அவன் ஏவலின் அல்லல் உழந்தோம். ஈங்கு இதுவும் இறைவன் செயல் ஐயா. ஊன் விற்பவர்களின் இயல்பான செயலை தேவர்கள் எல்லாம் செய்ய செய்ய செய்தார்கள். மிகுதியான அசுரர்களுக்கு தலைவனாகிய சூரபன்மன் விளைக்கும் துன்பங்களை உணர்த்த நாங்கள் வந்தோம் அப்பா. ஆகையால் நாங்கள் உள்ளே செல்ல தாங்கள் தடை விதித்தலை தயவு செய்து தவிர்த்திட வேண்டும் என்று இந்திரன் நந்தி பகவானிடத்திலே சொன்னார். சூணர் இயற்கை சுரர்க்கருள் செய்யும் மானிருதற்கு இறைவன் புரி துன்பம் ஆனது உணர்த்தி அடைந்தனம் எண்ணில் தான் அது போந்து தவிர்த்திடல் வேண்டும் என்று சொன்னார். நீரில் எழும் அலைகளைப் போல வரிசையாக நாங்கள் அடைகிற துன்பங்களை எல்லாம் அகற்ற வேண்டும்.
நீரிலே எழும் அலைகள் எப்படி வரிசையா வருதோ அது போல எங்களுக்கு துன்பமும் அந்த அலையில வர்ற மாதிரி தான் இருக்குது சுவாமி. அதெல்லாம் அகற்றக்கூடாதா அப்பா? அறநெறியை தவிர்த்து செயல்படும் சூரபன்மனின் உடலில் பொருந்திய உயிர், வலிமை, செல்வம் அழித்திடுகின்ற செயலை செய்ய வேண்டும் சுவாமி. இந்த சூரபத்மனுக்கு இருக்கக்கூடிய அவன் உடல்ல இருக்கக்கூடிய உயிர் போகணும், வலிமை போகணும், செல்வம் போகணும் அப்படின்னு இந்திரன் நந்தி தேவரிடத்திலே சொன்னார். நீர்த்திரை போல நெறிப்படையாம் கொல ஆத்தி அகற்றி அறம் தவிர் சூரன் மூர்த்தி கொள்ளாவியும் மொயம்பொடு சீரும் தீர்த்திடுகின்ற திறம் செயல் வேண்டும் என்று சொன்னார். அவ்வாறு செய்தால் அன்பு எனும் பண்பில்லா சூரபன்மன் முன்பு கடுந்தவம் செய்து முடித்த பொழுது சிவபெருமான் கொடுத்த வரம் அழியும். அவ்வாறு அழிந்தால் பின்பு அப்பரம்பொருள் சொல் தவறியவர் ஆவார் என்று மக்கள் சொல்லுவார்களே, இதுக்கு என்ன பண்ண போறீங்க? பகவானே இப்படி செய்யறாரு நியாயமா அப்படின்னு கேட்பாங்களே. அன்னது செய்திலே நண்புரு சூரன் முன்னர் அருந்தவ முற்றிய காலை சொன்ன வரம் தொலையும் தொலைவு ஆனால் பின்னர் அவன் சொல் பிழைத்தனன் என்று சொல்லுவார்கள் என்று சொல்லுகிறார். இப்ப சுவாமி அடுத்து சொல்றாரு, அல்லது எங்கள் துன்பத்தை நீக்கவில்லை என்றால் சொல்றார் இந்திரன், நல்ல கருணை உடைய செயல் செய்வதற்கு ஒரு தலைவன் என்று அனைவரும் புகழ்ந்து கூறும் மேன்மை இல்லாமல் போகும். சிவபெருமான் எங்களுக்கு உரிய தலைவன் இல்லாமல் போயிடுவான். அவர் தானே தலைவன், அவருடைய மேன்மை இல்லாமல் போயிடும். எங்க துன்பத்தை தீர்க்கணும் இல்லையா? தலைவன்னா துன்பத்தை தீர்க்கணும் இல்லையா? இல்லைன்னா என்ன ஆயிடும்? அவருக்கு தான் பெருமை போயிடும். பழமையான வேதங்களில் சொல்லப்பட்ட நீதி அதுதானே, இல்லைன்னா அந்த நீதி அழிஞ்சு போயிடும்னு சொல்றான். அல்லது எம் அல்லல் அகற்றிலன் என்னில் நல்லருளுக்கு ஒரு நாயகன் என்றே எல்லாவரும் புகழேற்றமும் இன்றாம் தொல்லை மறைப்படியும் தொலைவாம் ஆள் என்று சொன்னார். ஆகையாலே பரம்பொருளாகிய சிவபெருமான் இப்படியெல்லாம் சொல்லி எங்களை பாதுகாத்தலுக்குரிய பக்குவ காலத்தை நினைத்து அஞ்ஞானம் அற்றவர்களாகிய அந்த சனகாபுரி முதலான நால்வருக்கும் தியான நிலையில் இருந்து உண்மையான ஞான யோகத்தினை அவர்களுக்கு உணர்த்தி அந்த தன்மையினை அவர்கள் பெற்றிட இருக்கின்றார் போலும். அப்ப எங்க துன்பத்தை விட்டுட்டு அவங்களுடைய ஞானம் பெற இருக்கிறாங்க. ஆகையின் இவ்வகையாய்ந்து எமையால் உம்பாக நினைந்து பரம்பொருளானோன் மோகமிலார் பெற மோனக ஞான யோகியல் காட்டி உறைந்துள்ளனே கொள் என்று சொன்னார். ஐயனே, இங்கே இந்த சிவபெருமானை தவிர நாங்கள் அடைந்துள்ள இத்தகைய துன்பத்தை போக்குவதற்கு வேறொரு தேவரும் கிடையாது. உலகை அளந்த திருமாலும் அந்த அசுரர்களுடன் போரிட்டு தம் சக்கராயுதத்தை இழந்து விட்டார். அவர்களை அழிக்கிறதுக்கு பெருமாளும் தோத்துட்டாரு. இப்ப இவர் ஒருத்தர் தான் இருக்காரு, நாங்க என்ன பண்ண முடியும்? இங்கு இவனால் அதை ஈத்திரமாகும் தீங்கிழை நீக்க ஒரு தேவரும் இல்லை. ஓங்கிய மால் அவரோடு அமர் ஆங்கு அவன் நேமியும் அற்றனன் ஐயா என்று சொன்னார்கள். முத்தொழில் உரியும் மும்மூர்த்திகள் முதன்மையானவராகிய சிவபெருமானின் செயல்கள் எல்லாம் இத்தகையதாகத்தான் உள்ளது என்று தேவர்களும் நானும் நில உலகத்திற்கு சென்றால் அப்பொழுதே கொடுந்தொழில் செய்யும் அசுரர்கள் எங்களை சிறைச்சாலையில் அடைப்பர் என்பது உறுதி. இப்போ தேவர்களை நானும் இப்ப நில உலகத்துக்கு போயிட்டு எங்களை ஜெயில போட்டுருவான். அப்ப எங்க கதி என்ன விதி நியாயமா? சிவபெருமான் தான் தலைவன், அவன் தான் காப்பாற்றணும். மூவரின் முந்திய மூர்த்தி செயற்கை யாவதும் ஈது என அண்டரும் யானும் பூவுலகத்திடை போந்திடி நின்னே தீவினையார் சிறை செய்வது திண்ணம் சொன்னான். ஆதலால் தேவர்களும் நானும் அந்த நில உலகத்திற்கு திரும்பி செல்ல முடியாது. தூய்மை உடையவராகிய பரம்பொருளின் திருவடிகளை காணும் குற்றமற்ற தருணத்தை நாங்கள் தெரிவிக்கும் வரையில் உங்களின் இந்த வாயிலின் ஒரு பக்கமாக இருப்பேன். அவரை பார்க்காம போக மாட்டேன். இந்த வாயில் ஒரு பகுதி உட்கார்ந்து சொல்றேன். ஆதலினாயிடை அண்டரும் யானும் போதல் இலை புனிதன் கழல் காண தீதரு வேலை தனை தெரிவுற்று உன் வாய்தலின் ஓர் உடை வைகுவன் என்று சொன்னான். புகழ்பெற்ற நந்திதேவன் இப்படி இந்திரன் கூறியவற்றெல்லாம் கேட்டான். நீங்கள் அடைந்துள்ள மிகுதியான துன்பங்கள் அகல இங்கே இருங்கள் என்று கருணை மொழி சொல்லி இந்திரன் பிற தேவர்களுடன் அவ்வாயிலின் ஒரு பக்கமாக தங்கியிருந்தான். பேர்வரு நந்தி பிரானது கேலா ஆர் ஒரு மின்னல் அகன்று இவன் நீ வீர் சேர் உறும் என்று அருள் செய்திட ஆங்கே ஓர்புடை வாசவன் அண்டரோடும் உற்றான். இப்போ அங்கே இருக்கிறான். இப்போ அடுத்து தேவர்களின் அரசனான இந்திரன் சிவபெருமான் எழுந்தருளிய பெரிய கைலை மலைக்கு சென்றான். சிவபெருமானை தரிசிக்கும் காலம் கருதினான். அங்கு தரி தகு தகுதி தங்கியிருந்தான். இது வரைக்கும் நாம் இப்ப சொல்லிட்டோம். இனி பெருமைக்குரிய இந்திராணியின் செயல்களுடன் மற்றவர்கள் செயல்கள் எப்படி இருக்கிறது என்பதை இனி நாம் பார்க்க இருக்கிறோம். வானவர் கோணரன் மால்வரை தன்னில் போனதும் உற்றதும் ஈண்டு புகன்றான். மானபுலோமசை செய்கையும் அல்லா ஏனைய செய்கையும் யாவும் நாம் இசைக்க போகிறோம் என்று அடுத்ததாக சொல்ல விடுகிறார் நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியம் சொல்லி, ஓம் முருகா குருமுருகா அருண் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவு என்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க ஸ்வாகா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனியும் தான் ஒன்றை ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.